ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் வந்து போகுது, சீரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி விஷால் அண்ட் சௌந்தர்யா ஒரு சின்ன சம்பவம். அதாவது ஒரு பிளேட்டு கழுவாம வச்சிட்டாங்க. என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. திருப்பி சத்தியம் பண்ணுன்னு சொல்லி சௌந்தர்யா வழக்கம் போல் கேட்குறாங்க. எவனும் வந்து பண்ண மாட்டாங்க. இந்த வட்டம் வீட்டு மேலே சத்தியமாக வாங்கிடுறாங்க. என்னடா அதுன்னு சொல்லி கொடுக்க மாட்றாங்க. அப்போ பிக் பாஸ்ட்டை போய் அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு சைகையிலையாச்சும் சொல்லுங்கள் பிக் பாஸ் யாருன்ட்டு, நாங்கள் அவங்க வெளுத்து வாங்கிடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க கேமரா முன்னாடி. பட் யாருனே தெரில, கீப் ஆன் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்காங்க. லைக் வாஷ் பண்ணாமல் கப்பை, ப்ளஸ் இப்போ பிளேட் வாஷ் பண்ணாமல் ரொம்ப தப்பு. சீக்கிரம் ஒரு நாள் மாட்ட போகிறீங்க, எவன் தெரிலடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எவனும் ஒத்துக்க மாட்டாங்க. எவங்க ஒரு நாள் கடைசியாக குடும்பம் கூட சௌந்தர்யா இருக்குமா, எப்படி இருக்கும், டேய் நீ யாரா அது அப்படின்ற மாதிரி. சரி, இப்போ ஓட்டிங் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு சேஞ்ச் வந்து இருக்குது. கண்டிப்பாக நம்ம மஞ்சரி நல்லாவே இன்க்ரீஸ் ஆகி வந்திருக்காங்க. ஸோ அவங்கள நமக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். Very very good. அடுத்து ஜாக்லின் ஸ்டேபிளாக போகிறாங்க. அன்ஷிதா செகண்ட் பிளேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வராங்க. ஜாக்லின் கொஞ்சம் ஓட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு நேற்று கம்பேர் பண்ணும் பொழுது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மூணு இடத்துல நம்ம சாச்சனா வந்து போயிட்டாங்க, சாச்சமா தேவி. ஸோ இந்த வாரம் சாச்சனா வந்து வெற்றி பெற்றாங்க. நாலு பேர் தான் இருக்காங்க. அருண், சிவகுமார். சிவகுமாருக்கு கிடைச்சாதான் அடுத்த வாரம் அவர் சேவ் ஆக முடியும். ஏன்னா அவரும் கீழே தான் இருக்கார், அவருக்கு ஓட்ஸ் இன்னும் இல்லை, ப்ளே பண்ண மாட்டுறாரு. அப்படி இருக்கிறப்ப சிவகுமாருக்கு அந்த பாஸ் கிடைச்சாதான் ஓரளவுக்கு ஓகே. அருண் கூட காப்பாற்றிடுவாங்க, அருண் எஸ்கேப் ஆயிடுவார். சரியா, நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அருண், அப்புறம் Sachana, Jeffrey and Sivakumar. So Arun பிரச்சனை கிடையாது, ஜெஃப்ரி பிரச்சனை கிடையாது. சாச்சனாவும் சிவகுமாருக்கு தான் வந்து நீடட். ஏன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆனந்தியும் சாச்சனாவும் தான் லாஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ இந்த வாரமும் வந்து ஒரு வைல்டு கார்டுலேருந்து கிளம்புறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா வார வாரம் வைல்டு கார்டுலேருந்து தான் போகிறாங்க. ஏன்னா பெரிய இம்பாக்ட் இந்த கேமுக்கு இருக்க மாட்டேங்குது. ஸோ மேபி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சமாதேவி டோய் அப்படிங்கிறது அடுத்த வாரம் அவங்க இந்த டாஸ்க் மூலமாக வாங்கிட்டாங்கன்னு வைங்க பாஸை, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். ஸோ அடுத்த இந்த வாரம் காப்பாற்றிடுவாங்க. கேட்டால் சொல்லிடுவாங்க அடுத்த வாரம் அவங்களுக்கு பாஸ் இருக்குது, இந்த வாரம் வெளியேற்றினீங்கன்னா அடுத்த வாரம் பாஸ் இருக்கு விடுங்க. அப்போ அடுத்த ரெண்டு இடம் பார்த்தாங்கன்னா சிவகுமார் ஆனந்தி தான். சரியா, ரஞ்சித்தும் கீழே இறங்கிட்டே இருக்காரு, பார்க்க முடியுது அது. பட் கொஞ்சம் ஸ்டேபிளாக ஓட்டு வாங்கியிருக்காரு ரஞ்சித். சத்யாவும் அதே மாதிரி தான் தெரியுது. ஸோ சத்யாலேருந்தே டேஞ்சரில் தான் இருக்காங்க. மஞ்சரி, ரயான், விஷால், அப்புறம் ஜாக்லின், அன்ஷிதா இவங்கெல்லாம் சேஃப். சத்யாலேருந்தே டேஞ்சர் தான். சரிங்களா, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு எவிக்ஷனாக இந்த வாரம் ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது சத்யாவும் சாச்சனாவும் வெளியேறிடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ரெண்டும் தான் வேஸ்ட்டு. அதாவது சத்யா ரொம்ப வேஸ்ட்டு ரஞ்சித் கம்பேர் பண்ணும் பொழுது. இந்த கீழே கம்பேர் பண்ணும்போது ஆனந்தியா சாச்சனான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சாச்சனா தான் ரொம்ப முக்கியம். பட் இருந்தாலும் ஓட்டு இல்லைல்ல, அதனால் ஆனந்தி கம்பேர் பண்ணும்போது சாச்சனாக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால சாச்சனா வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த வாரம் இரண்டு எவிக்ஷனாக இருந்தால் ஒன்று சத்யாவும் இன்னொன்று சாச்சனாவும் வெளியேறுவது நலம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. சிவகுமார், ஆனந்தி, அப்புறம் ஒயில்டு கார்டை வந்து எல்லாத்தையும் அனுப்பிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது இல்லை. இந்த ஒயில்டு கார்டு ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க உள்ள. ஆறு பேர் வந்தாங்க, மூணு பேர் காலிங்க தெரியுமா? ஆ அவள் தான் முடிஞ்சு போச்சு. இப்போ யார் யார் இருக்கான்றீங்க? சிவகுமார் இருக்காருங்க, அப்புறம் யார் இருக்கா? மஞ்சரி இருக்காங்க, நாலு பேர் தான் இருக்காங்க. ரயானு, அதனால் ஒயில்டு கார்டை தூக்குறதுல ஒரு சென்ஸாக இல்லை. மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து தூக்கிக்கலாம். பட் சிவகுமார் வாங்கிட்டாருன்னா பாஸை யோசிச்சு பாருங்கள். அதாவது சாச்சனா பாஸ் வாங்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக சிவகுமாரையும் சத்யாவும் அனுப்புவாங்களா, இல்லை ஆனந்தி ரஞ்சித் அனுப்புவாங்களா? நிறைய குளறுபடி இருக்குது. ஏன்னா சத்யாலேருந்து யாருனாலும் வெளியே போகிற மாதிரி தான் சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. சத்யா, ரஞ்சித், சிவகுமார், ஆனந்தி, சாச்சனா. ஸோ யார் பாஸ் வாங்குறாங்களோ அது தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சிவகுமார் வாங்கிட்டாருன்னு வைங்க, அடுத்த வாரம் இருக்கணும். ஸோ இந்த வாரம் காப்பாற்றிடுவாங்க, அவரை கேமை தொட மாட்டானுங்க. அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா சாச்சனா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால் சாச்சனா காப்பாற்றிடுவாங்க. ஸோ அதை பொறுத்து தான் விக்ஷன் வந்து இருக்கும். ஸோ I hope Sathya கண்டிப்பாக எலிமினேட் ஆகணும். ஏன்னா ஒன்றுமே பண்ண மாட்டுறாரு அவர், சரியா? அது ஒன்று. ப்ளஸ் ஆனந்தியா சாச்சனாவா அப்படிங்கிறது தான் எனக்கு குழப்பமாக இருக்குது. ஸோ பார்ப்போம். முதல் இடத்தில் ஜாக்குலின், இரண்டாம் இடத்தில் அன்ஷிதா, மூணாவது இடத்தில் விஷால். இதில் மாற்றம் இல்லை. நாலு ரயான். ரயானுக்கு ஒட்டி மஞ்சரி வந்துட்டாங்க. இன்னொரு எட்டாயிரம் வாக்குகள் தான். பட் இந்த வட்டம் முந்த முடியாது. மேபி அடுத்து மஞ்சரி செஞ்சுரி அடிப்பாங்கன்றத நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.